குரலற்றவர்களின் குரலாய் ஒலிக்கும் News1TamilNadu.
இந்த பத்திரிகை ஊடக சந்திப்பினூடாக தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்களின் காதுகளுக்கு இந்த செய்தி போக வேண்டும். இனியாவது என் கடலூர் மாவட்டத்தை இவர் என்எல்சி திறந்து விட்டா என்எல்சி சுத்தி இருக்கிற கிராமம் பாதிக்கப்படுது. எங்க இந்த மாவட்ட மக்களை நீங்க கேட்க எப்படி நீங்க வந்து இன்னைக்கு பாதி குடும்பத்துக்கு கொடுத்து பாதி குடும்பத்துக்கு கொடுக்காம இருக்கலாம்? என்எல்சி தண்ணி வெளியேற்றி பூரா கிராமம் சேர்த்து தோப்பு அங்க இருக்கிற அதை சுத்தி இருக்கிற எல்லா கிராமமும் பாதிக்கப்படுது. அதே மாதிரி வீராணம் திறந்து விட்டா சுத்தி இருக்கிற 2 தொகுதி பாதிக்கப்படுது. அதே மாதிரி இங்க பெருமலை ஏரி திறந்து விட்டா பூரா நூற்றுக்கணக்கான கடற்கரை ஓரம் வரைக்கும் எல்லா கிராமமும் பாதிக்கப்படுது. இங்க இந்த பக்கம் கெடிலாறு, இந்த பக்கம் தென்பண்ணையாறு. உங்களுக்கு பத்திரிகை நண்பர்களுக்கு தெரியல. கடந்த அதிமுக ஆட்சியிலும் சரி, இப்ப திமுக ஆட்சியிலும் சரி, நூற்றுக்கணக்கான கோடி பெருமாள் ஏரியை தூர்வாரணும், வீராணத்தை தூர்வாரி கலையை புறப்படுத்தணும்னு சொல்லிட்டு நூற்றுக்கணக்கான கோடி மக்களுடைய வரி பணத்தை ஊழல் செய்து கொள்ளையடித்துக் கொண்டார்கள் அதிகாரிகள் துணையோட. இதை வந்து கமிட்டிக்கே பொதுமக்கள் குற்றம் சாட்டினாங்க. நான் அஷூரன்ஸ் கமிட்டியில வந்து கலெக்டர் தலைமையில இதை ஒரு ரிப்போர்ட் ரெடி பண்ணி எனக்கு கொடுங்க அப்படின்னு கேட்டு போனேன். அந்த கலெக்டர் மாறிட்டார். அப்ப மக்களுடைய வரிப்பணம் யாருக்கு செலவிடப்படுகிறது? தனியார் பெரும் கார்பரேட் கான்ட்ராக்ட் முதலாளிகளுக்கா? இதையெல்லாம் கேட்டா உடனே நாங்க வேல்முருகனுக்கு எந்த நிகழ்ச்சிக்கும் தகவல் சொல்ல மாட்டோம். வேலுமணி வேல்முருகன் கலெக்டரேட் நீங்க இருக்கு பத்திரிகையாளருக்கு தெரியும். அந்த நிகழ்ச்சி நீங்கள் பாருங்க. ஒரு கூட்டணி கட்சி எம்எல்ஏக்கள் அல்லது சீனியர் எம்எல்ஏக்கள் எந்த ஒரு சீனியாரிட்டி பின்பற்றது இல்லை. ஆளுங்கட்சி எம்எல்ஏ பேர் ஃபர்ஸ்ட் போட்டுப்பாங்க, சேர் அவங்களுக்கு அவங்க மந்திரி கலெக்டர் பக்கத்துல போட்டுப்பாங்க. ஏன் நான் கலெக்டரேட் மீட்டிங்ல எந்த மணி அமைச்சருடைய கூட்டத்தில் கலந்து கொள்ளல? ஒரு சீனியர் எம்எல்ஏ நான் பார்த்து ஓட்டு கேட்டுதான் இங்க பல எம்எல்ஏக்கள் வெற்றி பெற முடியும்னு இருக்கிற எம்எல்ஏக்களை விட புரோட்டோகால அடுத்ததான் எனக்கு சேர் போடுவாங்க. எப்படி என்னால போய் கலந்துக்க முடியும்? எனக்கு சுயமரியாதை இருக்குது, தன்மானம் இருக்கு இல்லையா? தேர்தல் நேரத்தில் நாங்கள் கூட்டணி கட்சி தலைவர் முதலமைச்சர் பக்கத்துல உட்கார வைப்பீங்க, ரெண்டாவது சீட்டு போடுவீங்க, மூணாவது சீட்டு போடுவீங்க, அமைச்சருங்க பக்கத்திலே உட்கார வச்சுப்பீங்க. தேர்தல் முடிஞ்ச உடனே புரோட்டோகால் வந்துடும் உங்களுக்கு. உங்க ஆளுங்கட்சி கடலூர் எம்எல்ஏ, இந்த நெய்வேலி எம்எல்ஏன்னு பக்கத்துல உட்கார வைப்பீங்க. துண்டறிக்கையிலும் அரசுடைய விழாக்கள்லயே பிஆர்ஓ கேட்டா மேலெடுத்து உத்தரவு. எந்த மேலிடம்? ஏன் அந்த மேலிடம் அந்த தவறு என்ன திருத்தலை இது வரைக்கும்? இப்ப என்ன நினைச்சிட்டு இருக்கிறீங்க? இதற்கெல்லாம் கண்டிப்பாக தேர்தல் நேரத்தின் போது மக்கள் எதிர்வினை ஆற்றுவார்கள். இதையெல்லாம் மக்கள் பார்த்துட்டு இருக்கிறாங்க. அதனால